ஹாய் மக்களே, I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து புது வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்றாடம் சமையலில் பயன்படுத்திட்டு கீழே வெங்காயத்தோல் போடுறோம் இல்லையா, அதிலிருந்து நம்ம கார்டனுக்கு யூஸ்ஃபுல்லாக எப்படி ஒரு உரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் முன்னாடி பார்த்து கம்போஸ்ட்டு இது பெரிய ப்ராசஸ் அப்படின்னு நினச்சி நீங்கள் குழப்ப வேணாம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வெங்காய தோலை வந்து நல்லா மக்க வச்சு ஒரு உரம் பண்ண போகிறோம். மக்கிற ப்ராசஸ் எல்லாமே நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன் லைவ் டெமோவோட. ஸோ கா இது பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது பக்கெட் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் எல்லா பக்கமுமே வந்து துளைகள் போட்டுக்கோங்க. ஏன் துளைகள் போடுறோம் அப்படின்னா, நல்ல ஒரு ஏரியேஷன் இருந்துச்சு அப்படின்னா காற்றோட்டமாக இருக்கும்போது அந்த உரம் வந்து வேகமாக நம்மளுக்கு செஞ்சு நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸுமே வந்து நீட்டாக க்ளீனாக நடக்கும். இந்த உரம் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட் நீங்கள் பக்கெட் எடுத்துக்கோங்க. அந்த பக்கெட்டில் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. கீழே வந்து நான் ஏன் கல் போடுறேன் அப்படின்னா, நம்ம மண் வந்து பொழு பொழுன்னு இருக்கும். ஸோ அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் கல் வச்சுருந்தேன். ஸோ ஒரு லேயர் மணல், அதாவது அந்த மணல் அப்படிங்கும்போது நீங்கள் கார்டன் சாயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லேயர் கார்டன் சாயில், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல். ஸோ இந்த வெங்காயத்தோலை போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே திருப்பி ஒரு லேயர் வந்து மண் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் ப்ராசஸ். நிறைய இது நிறையா வெங்காயத்தோல் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ஒன்றா நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஃபஸ்ட்டு டைம் நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அப்போ வந்து நல்லா நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றுங்க. ஸோ தண்ணி ஊற்றி கீழே வந்து அந்த தண்ணி வடிகிறத பார்க்கணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றுங்க. ஸோ இந்த வீடியோவில் லைவாக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி எக்ஸஸாக கீழே போகிறதையா, ஸோ இந்த ப்ராசஸ் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக பண்ணிடுங்க. ஓகே, இந்த க இந்த பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்கள் கம்போஸ்ட் பின் இருக்கும் இல்லையா, அந்த இதை எங்கே வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளிப்புறத்துலேயே வச்சுருங்க. வெளிப்புறம், ஆனால் மழை பெய்யக்கூடாது, அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இந்த கம்போஸ்ட் ஆன டைம் வந்து என்ன அப்படின்னா ஒரு கரெக்டாக ஒரு பதினெட்டு நாள் தான் ஆச்சு. ஸோ வெங்காயத்தோல் ரொம்ப ஈஸியாகவே வந்து நம்மளுக்கு உரமாகவே வந்துடும். ஸோ பதினெட்டு நாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்களே ரிசல்ட்ஸ் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் எதிரே பார்க்கல மண்புழுலாம் வரும் மண்புழுலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்ம பெருசாக பண்ணும்போது மண்புழு வரதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது டெமோ காமிக்கிறதுக்கு சின்னதாக நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். பட் அதுலேயுமே மண்புழு நிறையா இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து வெங்காயத்தோலில் வந்து அதிகப்படியான பாஸ்பரஸ், சல்ஃபர், பொட்டாசியம் இருக்குது. மெயினாக சல்ஃபர் கண்டென்ட் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். இந்த உரம்லாம் வந்து நம்ம செடிகளுக்கு பயன்படுத்துறதுனால, அதாவது நம்ம மண்ணோட அமைப்பு, சாயில் டெக்ஸ்சர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்த மண்ணோட அமைப்புமே வந்து நல்லா மாறும். இது இப்படி மாறுறதுனால அந்த செடியோட வளர்ச்சியுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்மளே வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேர்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம வேர்களுக்கு ஆக்சிஜன் வந்து நேரடியாக இது வந்து கொண்டு போய் சேர்க்கும். அதனால் வந்து வேர் வளர்ச்சிக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து மண்ணில் இருக்கிற மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி, அதாவது நுண்ணுயிர் பெருக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் இருக்கிற நல்ல நல்ல நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து நல்லா டெவலப் பண்ணும். ஸோ இந்த உரம் பயன்படுத்துறதுனால. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, இதில் சல்ஃபர் கண்டென்ட் இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இது வந்து வேர் வேர்கள் தாக்குற பூச்சி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பூச்சிகள்லாம் வந்து மண்ணோட மண்ணாக இருந்துச்சு அப்படின்னா அதை ஈஸியாக அழிச்சிரும். ஸோ நம்ம இது வந்து அந்த ரேடிஷ் அந்த மாதிரி சில மண்ணுக்குள்ளே வளர்கிற சில காய்கறிகள் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த உரத்தை வந்து நம்ம டேரெக்டாக செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இதில் கொஞ்சம் சல்ஃபர் அதிகமாக இருக்கும். இதை வந்து ஒன்று is to நாலு பங்கில் நம்ம ஒன் is to four ரேஷியோவில் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். அதாவது ஒரு பங்கு இந்த உரம் எடுக்கிறீங்க அப்படின்னா நாலு பங்கு நார்மல் மணல், அதாவது நம்ம நார்மல் கார்டன் சாயிலை நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகளோட வேர் பகுதியில் இருக்கிற மண்ணை கலைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒன் is to four நீங்கள் கலந்த மண்ணை வந்து நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே எதை இருபது நாள் ஒரு தடவை நீங்கள் இந்த உரம் வந்து நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கம்போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்போ நீங்கள் ஊடால தண்ணி ஊற்றணும் அப்படின்னா மேலே இருக்கிற மண் கொஞ்சம் ட்ரை ஆனால் அப்போ மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் தயிரோ எதுவுமே நான் ஆட் பண்ண சொல்லலை. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டாக வேணாம், பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த நான் வீடியோ போட்டேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் பண்ண வேணாம், நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னா சிம்பிள். நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் சமையல் பண்ணீங்க இல்லையா, அந்த ஆனியன் அந்த தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதோட அஞ்சு மடங்கு தண்ணி சேர்ந்து நீங்கள் செடிகளுக்கு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் நீங்கள் கொடுக்கலாம். அதை பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ டைம் கிடச்சா பாருங்கள். நிறையா பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ ரொம்ப நன்றி. ஸோ டைம் இருந்தால் அதையும் பாருங்கள் ஒரு தடவை. I hope இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விலை உயர்ந்த வர உரம்லாம் நம்ம கடையில் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி சிம்பிளாக வேஸ்ட்டாக டெய்லியும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு பொருளை வச்சு உரம் பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ பாய் பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.